வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம், அதாவது தமிழ் மாதங்களில் பங்குனி மாதம், இந்த பௌர்ணமியும் உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பொழுது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நாம் விரதம் இருந்து விழா எடுத்து கொண்டாடுவோம். பங்குனி உத்திரம் என்பது முருகனுக்குரிய ஒரு சிறப்பான நாள். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 24ஆம் தேதி இந்த பௌர்ணமி திதியும் நட்சத்திரமும் தொடங்கி மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை முடிவடைகிறது. அப்போ இந்த 2 நாட்களில் இந்த பங்குனி உத்தரமும் பௌர்ணமி திதியும் வருது. தமிழ் காலண்டர்கள்லேயும் சரி, தமிழ் பஞ்சாங்கங்கள்லேயும் சரி, இந்த பங்குனி உத்தரத்தை திங்கட்கிழமை தான் போட்டிருக்காங்க. அப்போ இந்த 2 நாட்களில் எந்த நாளில் நாம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் அந்த முருகனுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஏன்னா பல பேருக்கு இதில் ஒரு குழப்பம் வந்துருச்சு. இந்த 2 நாளில் திதி வரும், திதியும் நட்சத்திரமும் வருதே, நாம் எந்த நாளில் விரதம் இருப்பது? அவர்களுக்கான பதிவு தான் இது. கொஞ்சம் கவனமாக பதிவை முழுவதுமாக கேளுங்க. பங்குனி உத்திரம் அப்படின்னா தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன். இந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் கிருத்திகை, வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம், அதே மாதிரி சஷ்டி திதியில் அந்த முருக வழிபாடு, இதெல்லாம் நம்ம செய்கிறோம். இந்த தமிழ் மாதங்கள்லேயே 12வது மாதமாக இருக்கக்கூடியது இந்த பங்குனி மாதம். அதே மாதிரி 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது இந்த உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீடான சிம்ம ராசியில் முதல் பாதமும் கன்னி ராசியில் 3 பாதங்களும் இருக்கும். இந்த சூரியனும் சந்திரனும் 2 மிகப்பெரிய ஒளி கிரகங்கள்.
இந்த பங்குனி மாதத்தில் இந்த சூரிய பகவான் மீன ராசியில் இருப்பார். அந்த மீன ராசிக்கு நேர் எதிர் ஏழாம் வீடான கன்னி ராசியில் இந்த உத்தர நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் பார்வையில் இந்த சந்திர பகவான் பயணிக்கும் பொழுது பௌர்ணமி திதி வருகின்ற அந்த நாளில் பங்குனி உத்திரம் இந்த முருகப்பெருமானுக்கு நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம். இந்த வருடத்தில் இந்த 2 நாட்கள் இந்த திதியும் நட்சத்திரமும் வருது. திங்கட்கிழமை தான் இந்த காலண்டர்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திதியானாலும் சரி நட்சத்திரமானாலும் சரி சூரிய உதயத்தில் ஆரம்பிக்க வேண்டும். அப்போ தான் நம்ம அன்னைக்கு விரத நாளாக எடுத்துக்கணும். அப்போ இந்த பங்குனி மாதம் 12ஆம் தேதி மார்ச் 24 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11:17 தான் இந்த பௌர்ணமி திதி வருது. காலையில் 8:17 உத்தர நட்சத்திரம் ஆரம்பமாகுது. மறுநாள் பங்குனி மாதம் 13ஆம் தேதி மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 1:16 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியும், 11:19 வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரமும் இருக்கு. அப்போ அந்த சூரிய உதயத்தில் இந்த பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் திங்கட்கிழமை தான் வருது. அதனால தான் பஞ்சாங்க வல்லுநர்கள்லாம் இந்த பங்குனி உத்தரத்தை திங்கட்கிழமை போட்டிருக்காங்க. இப்போ நாம் இந்த கோயில்களில் எல்லாம், அதாவது முருகப்பெருமான் இருக்கின்ற ஆலயங்கள் அத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலையிலேயே இந்த விழாக்கள்லாம் கொண்டாடிடுவாங்க. திங்கட்கிழமை விரதம், வீட்டில் நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா அந்த திங்கட்கிழமை தான். அந்த திங்கட்கிழமையிலையும் காலையில் 7:30 to 9 ராகு காலம் வந்துடுது, 10:30 to 12 யமகண்டம் வருது. அப்போ நம்ம முருகப்பெருமானை எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணால் அவர் நமக்கு அருள்வார், இந்த முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9, அதாவது 9:30 மணியிலிருந்து 10:15க்குள்ளே நாம் வீட்டில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால் முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னைக்கு இன்னொரு விஷயம் இந்த உலகத்தில் நிகழுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 69 ஆண்டுகளுக்கு பிறகு கன்னியா ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் இந்த சந்திர பகவான் பயணிக்கும் பொழுது அங்கே இப்போ கேது இருக்கார். அப்போ அந்த சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் 10:20 மணிக்கு தொடங்கி மாலை 3 மணி 4 நிமிடத்தில் இந்த கிரகணம் முடிகிறது. ஆனால் இது இந்தியாவில் தெரியாது. ஏன்னா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இரவில் தான் நடக்கும், நமக்கு பகல் பொழுது. அப்போ இரவாக அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மேலை நாடுகளில் தான் இந்த சந்திர கிரகணம் முழுமையாக தெரியும். அதனால் அதை கண்டு நம்ம பயப்படணுங்கிறது இல்லை. அப்போ நம்ம முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாள் திங்கட்கிழமை. இந்த பங்குனி உத்திரம் என்பது தெய்வங்களுக்கு எல்லாம் திருக்கல்யாணம் நடக்கின்ற ஒரு புனிதமான நாள். முருகப்பெருமானுக்கும் அவருடைய துணை மனைவியாக இருக்கக்கூடிய அந்த வள்ளிக்கும், அதாவது தெய்வானை வள்ளிக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். நாராயணனுக்கும் மகாலட்சுமிக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். அப்போ தெய்வங்களுக்கெல்லாம் திருக்கல்யாணம் நடக்கின்ற நாள் இந்த பங்குனி உத்திரம். மகாலட்சுமி அவதரித்த நாள் பங்குனி உத்திரம். ஐயப்பன் அவதரித்த நாள் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் அதாவது சிவபெருமான் தியானத்தில் இருக்கும் பொழுது இந்த மன்மதன் அவர்களுக்கு அந்த சிவபெருமானுக்குள்ள நுழைஞ்சி அவருடைய ஆசைகளை தூண்டியிருக்கார். அவர் தியானம் கலைஞ்சி கோபத்தில் இந்த மன்மதனை அழிச்சிருவார். அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் அவர்கள்ட்ட முறையிட்டு, ஏன்னா ஆசை இருந்தால் தான் ஜனனம் நடக்கும், ஏன்னா மக்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும், உலக உயிர்கள் எல்லாம் இன்புற்று வாழ முடியும் அப்படிங்கிறத அவருக்கு உணர்த்தி, அதுக்கப்புறம் இந்த தேவர்களுக்கு வேண்டுதலுக்கு செவி சாய்ச்சி இந்த சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, மன்மதனுக்கு உயிர் கொடுத்து இந்த பார்வதி தேவியை அன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்கார். அப்போ எல்லா ஆலயங்கள்லேயும் தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். இதெல்லாம் நாம் போய் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த திருமணமே நடக்காத இருக்கவங்களுக்கு இந்த திருக்கல்யாணத்தெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் சூட்சுமமாக எல்லாம் இந்த பிரபஞ்ச சக்தியை அறிஞ்சு இதெல்லாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இதெல்லாம் நமக்கு அறிவுறுத்திட்டு போயிருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதம் என்பது 12வது மாதம். இந்த உத்தர நட்சத்திரம் என்பது 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம். இந்த வருஷமும் பங்குனி மாதம் 12ஆம் தேதி இந்த உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் தொடங்குது. அதனால் இந்த விரதம் இருந்து முருகனுடைய அருளை உங்களுக்கு, முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.